எல்லா கப்பலும் ஐவிஎஃப்காக வராங்கன்னா நம்ம அவங்களுக்கு இம்மிடியட்டாக ஐவிஎஃப் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பேசிக்காக நம்ம இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டே ஒரு டாக்டரை போய் பார்த்துட்டு அவங்க சொல்கிறது பிடிக்கலன்னு சொல்லிட்டு இன்னொரு டாக்டர்கிட்ட போயிட்டு அது மாதிரி தாவிட்டே இருந்தோன்னா, பேசிக்காக நம்ம ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுன்னு முடிவு பண்ணால், ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்காக வர கப்புள்ஸ்க்கு என்ன மாதிரி ஜென்ரல் அட்வைஸ் கொடுப்போங்கிற பற்றி நம்ம பார்க்கலாம். ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்காக கப்புள்ஸ் நம்ம கிட்ட வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு கதையான ஒரு ஃபைலோட வருவாங்க. ஸோ அதிலே தெரியும் நம்ம அவங்களுக்கு நிறைய சென்டர் ஐவிஎஃப் சென்டர்ஸ் அவங்க விசிட் பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஸோ இது மாதிரி நம்ம டாக்டர் ஷாப்பிங் பண்ணிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து கிளியர் கட் ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்காம போயிடும். ஏன்னா ஒரு டாக்டர் ஒன்று சொல்றாங்க, இன்னொரு டாக்டர் ஒன்று சொல்றாங்கன்னு அவங்களே கன்ஃபியூஸ் ஆகி அதுக்கப்புறம் எது பெஸ்ட்டுன்னு தெரியாமலே போயிடும். ஸோ பேசிக்காக நம்ம இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க முன்னாடியே நம்ம கொஞ்சம் நிறைய ஹோம்ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கா. ஸோ எந்த மாதிரி டாக்டரை போய் நம்ம பார்க்கணும், ஸோ எந்த சென்டர்ல போனால் நம்மளுக்கு நல்ல சக்ஸஸ் கிடைக்கும், இந்த மாதிரி உள்ள நல்ல கொஞ்சம் விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டு அந்த டாக்டரை போய் மீட் பண்ணும்போது அந்த டாக்டர் சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணாதான் நம்மளுக்கு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். நம்ம ஃபஸ்ட்டே ஒரு டாக்டரை போய் பார்த்துட்டு அவங்க சொல்றது பிடிக்கலன்னு சொல்லிட்டு இன்னொரு டாக்டர்கிட்ட போயிட்டு அது மாதிரி தாவிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு தான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடும். இந்த டாக்டர்ஸுக்கும் உங்களுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாத சூழ்நிலையில இருப்பாங்க. ஸோ பேசிக்காக நம்ம ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுன்னு முடிவு பண்ணால் உங்களுக்கு அந்த சென்டர்ல எல்லா வசதியும் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஐவிஎஃப் இல்லாமல் வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கான்னு கூட நம்ம சஜஸ்ட் பண்ணுவாங்க. சி எல்லா கப்பலும் ஐவிஎஃப்காக வராங்கன்னா நம்ம அவங்களுக்கு இம்மிடியட்டாக ஐவிஎஃப் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து நேச்சுரலாகவே ட்ரீட் நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்லேயே நிறைய ப்ரெக்னென்ட் ஆக சான்சஸ் நிறைய இருக்கு. ஏன்னா நம்ம அவங்களுக்கு சம்டைம்ஸ் டியூப் ஜஸ்ட் பிளாக்னு வருவாங்க. நம்ம லாப்ரோஸ்கோப் பண்ணி பார்ப்போம். லாப்ரோஸ்கோப் இப்போ போட்டு பார்த்தோம்னா அவங்களுக்கு டியூப் பிளாக் இருக்காது, ஜஸ்ட் அந்த டியூப் ஸ்பாசம் தான் இருக்கும். ஸோ நம்ம அதை கிளியர் பண்ணி விட்டுட்டோம்னா அவங்க நார்மலாகவே கன்சீவ் ஆயிடுவாங்க. அது மாதிரி நிறைய பேஷண்ட்ஸ் எங்ககிட்ட ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ஐவிஎஃப்காக வந்திருப்பாங்க. நாங்கள் பார்த்து அது ஐ லாப்ரோஸ்கோபி பண்ணி அதை கிளியர் பண்ணி விட்டு அவங்க அதுக்கப்புறம் நேச்சுரலாக கன்சீவ் ஆவாங்க. ஸோ சம்டைம்ஸ் அவங்களுக்கு ஐயுஐ ட்ரீட்மெண்ட்டே போதுமா இருக்கும். ஸோ இது மாதிரி உள்ள சுச்சுவேஷனில் நம்ம கரெக்டான சென்டரில் உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி உள்ள சென்டரில் நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டும் கம்ப்ளீட்டாக இருக்கும், உங்களோட சக்ஸஸ் ரேட்டும் நல்லாவே இருக்கும். ஸோ இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். IVF ட்ரீட்மெண்ட்டு நீங்களாக முடிவு பண்ணிட்டு, சப்போஸ் உங்களுக்கு சென்டர் என்ன எந்த சென்டர்னு தெரியாமல் ஒவ்வொரு சென்டராக நீங்கள் ஷாப் பண்ணுறதை விட ஃபஸ்ட்டு நீங்கள் மனசை தீர்மானம் பண்ணிட்டு இந்த டாக்டர்கிட்ட தான் பார்க்க போகிறோம், இந்த சென்டரில் தான் பார்க்க போகிறோங்கிற ஒரு பிலீஃபோடு போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் வர சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ இது மாதிரி தாவி தாவி நம்ம ஒவ்வொரு சென்டராக போயிட்டு இருந்தோம்னா என்ன ப்ராப்ளம் ஆகும்னா, ஒரு டாக்டர் ஒரு டெஸ்ட் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதெல்லாம் எடுத்துகிட்டு இன்னொரு டாக்டர் கிட்ட போகும்போது அவங்களும் திரும்பி ஃபர்ஸ்ட்லேருந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஆப்வியஸாக அது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து டிலே ஆகிட்டே போகும். ஸோ நம்மளுக்கு ஐவிஎஃப்லோட மெயின் this thing my ஐவிஎஃப்னு வரும்போதே it it is understood, நம்ம வந்து எல்லாமே முடிச்சுட்டு ஃபைனலாக ஒரு ஒரு ஏஜில் தான் வந்திருக்கோம் ஐவிஎஃப்க்குன்னு. ஸோ ஏஜ் வந்து நம்மளோட ஃபேவரபுளாக இல்லை. ஸோ அதனால காலதாமதம் ஆகும்போது நம்ம ஏஜையும் ஜாஸ்தி ஆகிட்டே போகிறனால நம்மளோட எக்கோட குவாலிட்டியும் கம்மி ஆகிட்டே வரும், எக்கோட நம்பர்ஸும் கம்மி ஆகிட்டே வரும். ஸோ இதெல்லாம் கம்மி ஆகிறதுனால நம்மளோட ப்ரெக்னென்சி சக்ஸஸ் ரேட்டும் கம்மியாகும். ஸோ அதனால தான் நீங்கள் உங்கள் ஒரு சென்டரை டிசைட் பண்ணிவிட்டு அந்த சென்டர்லேயே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது உங்களுக்கு சக்ஸஸ் ரேட்டும் நல்லாவே கொடுக்கும்.